Welcome to SB Aari Creatives. இப்போ நான் ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். பேசிக்கில் வந்து ஒரு 10 கிளாஸ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸே ஆரி ப்ளவுஸ் போடுற மாதிரி ஈஸியாக வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். அது எதுக்காகன்னு வாங்க பார்க்கலாம்.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்தவர் கண்ணோடும் நினையாதே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜூலை 21 வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் நம்ம SB Aari creative students 87 பேர் வந்து அவார்டு வாங்கினாங்க. அதனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போ நம்மள்ட்ட வந்து டே பை டே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஆட் ஆகிட்டே இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன் நம்மளே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன விதத்துலனா நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும்னா, best aari designer, best aari trainer, best mehndi artist, best mehndi trainers, women achievers, women entrepreneurs, இந்த மாதிரி கேட்டகிரிலனா வந்து நீங்கள் நாமினேட் பண்ணலாம். சரி, நாமினேட் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணுங்கள்ல, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பேசிக்லேருந்து தான் இப்போ இருக்காங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ப்ளவுஸ் போட வச்சு டிசைனர் ஆக்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ரெண்டே வீடியோஸை வச்சு உங்களை வந்து சூப்பராக ஆரியில் ப்ளவுஸ் போடுற அளவுக்கு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கோர்ஸுக்கு வந்து நேற்று தான் லான்ச் பண்ணேன். நேற்றே அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பேசிக்கில் ஒரு 10 ஸ்டிச்சஸ் மட்டும் நம்ம கிளாஸில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் இந்த 1 மந்த்தில் வந்து ஆரி ப்ளவுஸ் பண்ணுற கோர்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் நீங்கள் முடித்து சூப்பராக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் பெஸ்ட்டு ஆரி டிசைனருங்கிற அவார்டுக்கு நாமினேட் பண்ணலாம். ஓகேங்களா? கோர்ஸ் வேறு, அவார்டு வேறு. நீங்கள் அவார்டுக்கு நாமினேட் பண்ணணும், நீங்கள் அவார்டுக்கு செலக்ட் ஆகணுங்கிற ரீசன்னால தான் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஆரி ப்ளவுஸ் எப்படி கற்றுக்கிறதுங்கிற கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அவார்டு வாங்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு மந்த்துக்குள்ளே ஆரி ப்ளவுஸ் வந்து போட கற்றுக்கிட்டு நீங்களும் பிஸ்னஸாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம், ஏர்னிங்ஸும் எடுக்கலாம், ப்ளஸ் அவார்டும் வாங்கலாம், அடுத்த ஸ்டேஜுக்கும் போகலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம SB Aari கிரியேட்டிவ்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். 87 பேர் வாங்கியிருக்காங்க. இந்த டைம் வந்து நான் வந்து அக்டோபர் இல்லைன்னா நவம்பரில் அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்கலான் இருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரெயின் ஆகணும். ட்ரெயின் ஆயிருந்தால் தான் நீங்கள் நாமினேட் பண்ண முடியும். 100 மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த டைம் நம்ம வந்து நாமினேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கணும். இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் நம்ம எஸ்பியில் அவார்டு வாங்கலாம். உங்களுக்காக தான் இந்த ஒரு இதை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இது வந்து சும்மா வாய் வார்த்தையாக சொல்ல, நாங்கள் போய் ஹாலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம், பேசிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த ஹாலில் தான் நடக்க போகுது.
உங்களுக்கு நாங்கள் முன்னாடி போன ஃபங்க்ஷனுக்கு கூட ஒரு ஆஸ்பரா சீட்டில் வச்சுருந்தாங்க. பட் இது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரிலாம் கிடையாது, ஓகேங்களா? நான் என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டோடு நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சும்மா வாய் வார்த்தையாக பேசாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் என் சைடில் வந்து என்னோடய ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிவிட்டு நீங்களும் அவார்டுக்கு நாமினேட் ஆகணுங்கள்ல, அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.